omshanti. பாபாவின் நினைவோடு 20/11/2024 முரளிக்கான கேள்வி பதில்களை பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், இந்த எல்லையற்ற நாடகத்தில் எல்லோரையும் விட வலுவான வேலையாட்கள் யார் மற்றும் எப்படி அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் என்னென்னா, பக்தி மார்க்கத்தில் நிறைய விஷயங்களை உருவாக்கியிருக்காங்களாம். பகவானிடம் எவ்வளோ வலிமை இருக்குது, அவர் 1000 சூரியன்களை விட தேஜோஸ்மயமானவர், அவரால் எல்லாரையும் சாம்பலாக்கி விட முடியும்லாம் சொல்கிறாங்களாம். இதெல்லாம் எப்படி சாத்தியம்னு பாபா கேட்குறாங்க. நான் குழந்தைங்களை எப்படி எரிப்பேன்னு கேட்குறாங்க. குழந்தைங்களை தந்தை டெஸ்ட்ராய் அழித்து விடுவாரா என்ன அப்படின்னு கேட்குறாங்க பாபா. இது நாடகத்தில் ஒரு பாகமாக இருக்குது. பழைய உலகம் முடிய போகுது. பழைய உலகத்தின் விநாசத்திற்காக இந்த இயற்கை சேதங்கள் எல்லாமே வேலைக்காரர்கள் போன்றவை அப்படிங்கிறாங்க பாபா. அப்படின்றி அவங்களுக்கு விநாசம் செய்யுங்கள்னு பாபா ஒரு பொழுதும் டைரக்ஷன் கொடுக்கறதெல்லாம் இல்லை. புயல் வருது, பஞ்சம் ஏற்படுது, இதெல்லாம் இப்படி செய்யுங்கன்னு பகவான் ஒரு பொழுதும் சொல்லக்கூடியவர் இல்லை. அது ஒரு நாடகத்தின் பாகமாக இருக்குது. குண்டுகளையெல்லாம் தயாரிக்கிறாங்க, அவங்க ராவணனின் வழிப்படி இருந்து தயாரிக்கிறாங்க, அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு பாபா சொல்கிறாங்க. மூல மகா மந்திரம் எது என பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர், மூல மகா மந்திரமும் தந்தை தான் தர்றாரு, குருக்கள் மந்திரம் கொடுக்குறாங்க. இந்த பழக்கம் எங்கிருந்து வந்ததுன்னு பாபா கேட்குறாங்க. புதிய சிருஷ்டியை படைக்கக்கூடிய தந்தை தான் மண்மனோபவ என்ற முதன் முதலாவதான மந்திரத்தையே கொடுக்கிறாரு. இதனுடைய பெயர் தான் வசியப்படுத்தும் மந்திரம் என்பதாகும். அதாவது மாயை மீது வெற்றி பெறுவதற்கான மந்திரம். இது ஒன்றும் உள்ளுக்குள்ளே ஜெபிக்க வேண்டியதெல்லாம் இல்லை, இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, மனிதர்கள் தூய்மையாக இருந்த பொழுதும் தூய்மையற்று இருந்த பொழுதும் அவர்களின் நிலை எப்படி உள்ளதாக பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் என்னென்னா, தூய்மையாக இருந்தபோது அவங்க எப்படி இருந்தாங்கன்னா, சத்யுகத்தில் ஒரே ஒரு மொழி தான் இருக்கும், வேறு எந்த மொழியும் இருக்காது. ஒரே ஒரு பாரதம் தான் இருந்தது, ஒரே ஒரு ராஜ்யம் இருந்தது. அதை பேரடைஸ் சொர்க்கம்னு சொல்லுவாங்க. சுகம் சாந்தி அங்கே இருந்துச்சு. துக்கத்தோட பெயர் அடையாளம்லாம் அங்கே இல்லை. ஹெல்த், வெல்த், ஹாப்பினஸ், ஆரோக்கியம், செல்வம், சுகம் எல்லாமே அங்கே இருந்துச்சு. பாரதம் புதியதாக இருக்கும் பொழுது ஆயுளும் மிகவும் நீண்டதாக இருந்தது. ஏன்னா தூய்மையாக இருந்துச்சு. தூய்மையாக இருக்கும் பொழுது மனிதர்கள் ஆரோக்கியமாக இருந்திருக்கிறாங்க. அதே மனிதர்கள் தூய்மையற்று இருக்கும்போது, அபிபவித்ரவாக இருக்கும்போது அவங்க எப்படி இருந்தாங்கன்னா, மனிதர்கள் நிலைமை என்னவாக ஆயிடுதுங்கிறாங்க பாபா. அமர்ந்தபடியே அகால மரணம் ஏற்பட்டுடுது. இளைஞர்களும் இறந்து போயிடுறாங்க, அவங்களுக்கே கம்மியான ஆயுளில் இறந்துடுறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. எவ்வளோ துக்கம் ஏற்படுது. அங்கு அகால மரணம்லாம் ஏற்படுறதில்ல, முழு ஆயுள் இருக்கும். தலைமுறை வரை, அதாவது முதுமை பருவம் வரை யாருமே இறக்குறதில்ல அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு, வரைபடத்தில் நாம் எப்படி நிரூபித்து புரிய வைக்க வேண்டும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் என்னென்னா, யாருக்காவது புரிய வச்சிங்க அப்படின்னா எல்லை இல்லாத தந்தையை நினைவு செய்யுங்க. அவரே பத்தித்த பாவனர் ஆவார். அவரே சத்கதி தாதா, சத்கதியின் வள்ளலாக இருக்கிறாருங்கிறத புத்தியில் நீங்கள் பதிய வைங்க. உங்களிடம் அந்த வரைபடம் கூட இருக்கணும் அப்படிங்கிறாங்க பாபா. அப்பொழுது நிரூபித்து நீங்கள் புரிய வைக்க முடியும். இன்றைய வரைபடம் இது, நாளைய வரைபடம் இது அப்படின்னு சொல்லி நீங்கள் புரிய வைங்க. ஒரு சிலரோ நல்ல முறையில் கேட்கவும் செய்வாங்க. பாரதம் அவிநாசி கண்டமாக இருந்தது. இந்த தேவி தேவதா தர்மம் இருக்கும் பொழுது வேறு எந்த தர்மமும் இருக்கவில்லை. இப்பொழுது அந்த ஆதி சனாதனா தேவி தேவதா தர்மம் இல்லை அப்படிங்கிறத புரிய வைங்க அப்படிங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, சத்யுகத்தில் எவ்ரி திங் நியூ என பாபா சொர்க்கத்தை எப்படி வர்ணிக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். எவ்ரி திங் நியூ, எல்லாமே புதியதாக இருக்கும் சொர்க்கத்துலங்கிறாங்க பாபா. ஒவ்வொரு பொருளும் சதோ பிரதானமாக இருக்கும். தங்கம் கூட ஏராளமாக இருக்குமாங்க, சுலபமாக எடுக்கப்பட்டு விடும். பின் அந்த தங்க கற்களால் கட்டிடங்கள் ஆகியவை அமைக்கப்படும். அங்கு எல்லாமே தங்கத்தினுடையதாக இருக்குங்கிறாங்க பாபா. சுரங்கங்கள் எல்லாம் புதியதாக இருக்கும். இங்கு ரியல் உண்மைங்கிற பெயரே இங்கே கிடையாதுங்கிறாங்க பாபா. உண்மையான பொருள் எதுவுமே இல்லைங்கிறாங்க. இமிட்டேஷன் தான் இருக்குது, போலியாக தான் இருக்குது. எனவே பொய்யான மாயை, பொய்யான சரீரம்லாம் சொல்லப்படுது. செல்வம் கூட பொய்யா தான் இங்கே இருக்குதுங்கிறாங்க பாபா. வைரம், முத்துக்கள் ஆகியவை எப்பேற்பட்ட ரகங்களாக வெளிப்படுகின்றன. இது உண்மையானதா இல்லை பொய்யானதா என்று தெரியவும் வராது அப்படின்னு இங்கே உள்ள இதை சொல்கிறாங்க பாபா. அங்கே வந்து இது மாதிரி போலியான பொருட்கள்லாம் இருக்காதுங்கிறாங்க. விநாசம் ஏற்பட்டு விடும்போது எல்லாமே பூமிக்குள்ளே போயிடும். இவ்வளோ பெரிய பெரிய கற்கள், வைரங்கள் ஆகியவற்றை கட்டிடங்களை பதிக்க முடியும். அவை எல்லாமே எங்கிருந்து வந்திருக்கணும் அப்படிங்கிறாங்க. யார் அறுத்தெடுப்பாங்க? இந்தியாவில் கூட நிபுணர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. திறமைசாலியாக ஆகிக்கொண்டே செல்லுவாங்க. பிறகு அங்கு இந்த திறமைகளை எடுத்துக்கிட்டு வந்துடுவாங்க அப்படிங்கிறாங்க பாபா. கிரீடங்கள் ஆகியவை வைரங்களால் மட்டும் உருவாக்குவார்களா என்ன? அங்கோ முற்றிலுமே சுத்திகரிக்கப்பட்ட உண்மையான வைரங்களாக இருக்குங்கிறாங்க பாபா. இந்த மின்சாரம், தொலைபேசி, மோட்டார் ஆகியவை முதலில் எதுவுமே இல்லாமல் இருந்தது அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த 100 வருஷங்களுக்குள்ளே தான் இவ்வளோ டெவலப்மெண்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறாங்க பாபா. அந்த 100 வருஷத்துக்குள்ளே தான் கரண்ட்டெல்லாம் வந்து இந்த கலியுகம் இவ்வளோ பிரகாசமாக இருக்குங்கிறாங்க. அங்கு அந்த மாதிரிலாம் இப்போ பார்த்திங்கன்னா அங்கே ஹெலிகாப்டர்கள் கூட எளிதாக இயக்கப்படக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. குழந்தைங்க கூட மிகவும் சதோ பிரதானமானவர்களாக, கூரிய புத்தி உடையவர்களாக இருப்பாங்க.
எல்லாமே உங்களுக்கு சாட்சாத்காரம் ஆகிட்டே இருக்குங்கிறாங்க. எப்படி நம்ம தேசத்துக்கு வரும்போது கிட்ட நெருங்கும்போது மரங்கள்லாம் தென்படுறப்ப உள்ளுக்குள்ளே குஷி வரும்ல, வெளிநாடு போயிட்டு வரவங்களுக்கு அந்த மாதிரி குஷி வந்துடும், இதோ வீடு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு பாபா சொர்க்கத்தோட காட்சிகளை வர்ணிக்கிறாங்க. நாடகத்தின் பாகம் எவ்வாறு உள்ளதுன்னு பாபா கேட்குறாங்க. நாடகத்தின் பாகம் எவ்வாறு உள்ளதுன்னா, யாரை உலகத்துக்கு அதிபதியாக ஆக்குகிறாரோ அவருடைய பெயரை போட்டுடுறாங்க. மேலும் ஆக்கியவரின் பெயரை இல்லாமல் செய்திடுறாங்க. கிருஷ்ணரை திரிலோகிநாத் வைகுண்டநாதன் என சொல்லிடுறாங்க. பொருள் எதையுமே புரியாமல் இருக்கிறாங்க அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. தந்தை எப்படி அனைத்து ஆத்மாக்களையும் நினைவு செய்வதாக சொல்கின்றார்? அதுக்கு என்ன ஆன்சர்னா, நானும் அனைவருக்கும் தந்தையாக இருக்கிறேன், எனக்கு அனைவர் மீதும் அன்பு இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. பிறகும் நெருக்கமான குழந்தைகளின் மீது தான் பார்வை செல்லுது. அவங்க தந்தையை மிகவும் அன்புடன் நினைவு செய்கிறாங்க, சேவையும் செய்கிறாங்க. இங்கு அமர்கையில் தந்தையின் பார்வை சேவை செய்யும் குழந்தைகள் பக்கம் போயிடுதான். எந்த குழந்தைங்க என்னை நினைவு செய்கிறாங்களோ நானும் அவர்களை நினைவு செய்கிறேன் அப்படிங்கிறாங்க பாபா. யார் என்னை நினைவு செய்யவில்லை என்றாலும் கூட நான் எல்லோரையும் நினைவு செய்கிறேன், ஏன்னா நான் எல்லோரையும் அழைத்து செல்ல வேண்டியதாக இருக்குது அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, நாம் எவ்வளவு வருடங்கள் சுகமாக இருந்ததாக பாபா கேட்கின்றார். அதுக்கான ஆன்சர் என்னென்னா, நாம் உண்மையான கண்டத்தில் இருந்திருக்கோம், முக்கால் பங்கு அங்கே சுகம் பார்த்துருக்குறோம், சுகமும் நிறைய பார்த்தோம். உங்கள் புத்தியில் இப்போ இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறாங்க பாபா. தந்தை சுகத்திற்காக தான் நாடகத்தை அமைத்தார் அன்றி துக்கத்துக்காக இல்லை அப்படிங்கிறாங்க. இதுவோ பின்னால் உங்களுக்கு துக்கம் கிடச்சிருக்குது அப்படிங்கிறாங்க பாபா. பாதி பாதி என்றாலும் கூட இவ்வளவு ஆனந்தம் இருக்காது. 3500 வருடங்கள் வரை எந்த சண்டையுமே இருக்காது அப்படிங்கிறாங்க பாபா. 5000 வருஷம் கல்பத்தில் 3500 வருஷத்துக்கு சண்டையெல்லாம் இருக்காதான், வியாதிகளும் இருக்காது. இங்கோ பாருங்க, நோய்களுக்கு பின்னால் நோய்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. சத்யுகத்தில் இது போல் தானியங்களை அரித்து சாப்பிடும் புழுக்கள்லாம் அங்கே இருக்காது அப்படின்னு பாபா நமக்கு முக்கால் பாகம் சுகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, சதா திருப்தியாக இருப்பவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. சங்கம யுகத்தில் பாப்தாதா மூலம் பிராப்திகள் கிடச்சிருக்குது. அவற்றின் நினைவு எமர்ஜ் ரூபத்தில் இருக்கணும். அப்போது பிராப்திகளின் குஷி ஒரு பொழுதும் கீழே குழப்பத்தில் கொண்டு வராது. சதா அசையாமல் இருப்பீங்க. நிறைவான தன்மை அசையாதவராக ஆக்கிடும், குழப்பத்திலிருந்து விடுவித்து விடும். யார் சர்வ பிராப்திகளாலும் நிரம்ப பெற்றவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் சதா மகிழ்ச்சியாக சதா திருப்தியாக இருப்பாங்க.
திருப்தி என்பது அனைத்திலும் பெரிய கஜானாவாக இருக்குது. யாரிடம் திருப்தி இருக்குதோ அவர்களிடம் அனைத்தும் இருக்கும். அவர் இதே பாடலை பாடிக்கிட்டு இருப்பாங்க, அடைய வேண்டியதை அனைத்தும் அடைந்து விட்டேன் அப்படின்னு. இது மாதிரி சதா திருப்தியாக இருக்கிறவங்கள பற்றி பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, கடின உழைப்பு எப்படி தானாக விடுபடும்னு பாபா கேட்குறாங்க. அன்பெனும் ஊஞ்சலில் அமர்ந்து விடுவீர்களானால் கடின உழைப்பு தானாகவே விடுபட்டு விடும்னு சொல்கிறாங்க பாபா. Thank you Baba. Om Shanti.